அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்களே, நம்ம திருமண யோகங்கள் குறித்து நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டே வர்றோம். அதில் சரியான பருவ வயதிலே நடக்கக்கூடிய திருமணங்கள், தாமதமாக நடக்கக்கூடிய திருமணங்கள், திருமணமே நடக்காத நிலை, திருமணம் நடந்தும் பிரிவை தரக்கூடிய நிலை, இரண்டுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கக்கூடிய நிலை அப்படின்னு திருமண யோகங்கள், திருமண தோஷங்கள் குறித்து நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டு வர்றோம். அதை விதிகளாக நம்ம நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இப்போ உதாரண ஜாதகங்களோட அதை விளக்கிட்டு வர்றோம். ஏற்கனவே சரியான பருவ வயது திருமணத்திற்காக இளைய தளபதி விஜய் அவர்களுடைய ஜாதகத்தையும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுடைய ஜாதகத்தையும் நாம் விளக்கியிருந்தோம். இன்னைக்கு தாமத திருமணத்தை பற்றி நாம் விளக்க போகிறோம். இப்போ திருமணம் தாமதமாகுது அப்படின்னா அதற்கு இரண்டாம் இடம், ஏழாம் இடம் அல்லது இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி அல்லது சுக்கிரன் லேசாக பங்கப்பட்டிருக்கணும். இப்போ லேசாக பங்கப்படுறதுனா என்ன, முழுவதுமாக பங்கப்படுறதுனா என்ன? அதாவது பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகு இந்த மூன்று கிரகங்களும் ஒட்டுமொத்தமாக இரண்டாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ தாக்குதல் நடத்தி அந்த அதிபதிகள் இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் தாக்குதலுக்கு உள்ள அவங்களும் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்களில் இருந்திருந்தாங்க அப்படின்னா அது முழுமையான தாக்குதல். இப்போ லேசான தாக்குதல் அப்படின்னு சொன்னால் இதில் ஏதாவது ஒரு பாவ கிரகங்கள் இரண்டாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ இருந்து, இல்லை இரண்டாம் இடத்தையோ ஏழாம் இடத்தையோ ஒரு பாவ கிரகங்கள் பார்த்து இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி நல்ல நிலையில இருந்து சுப கிரகங்களினுடைய பார்வை இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இது தாமதமாக நடக்கக்கூடிய திருமணம். ஏழாம் இடத்தையும் ஏழாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் நல்ல நிலையில இருந்து சுப கிரகங்களுடைய பார்வையில இரண்டாம் இடம் ஏழாம் இடம் இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமா திருமணம் நடக்கும். அப்ப இந்த இரண்டு ஏழாம் அதிபதிகள் யாரோ ஒரு ஒரு இடங்களை ரெண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்து இரண்டாம் இடமோ ஏழாம் இடமோ ஏதாவது ஒரு பாவகிரகங்களுடைய தாக்குதலில் இருக்கிறப்ப அது வந்து தாமதமாக திருமணம் நடைபெறக்கூடிய நிலை. தாமதமாக நடைபெறக்கூடிய திருமணத்திற்கு உதாரண ஜாதகத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதற்கு உதாரணமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ஜாதகத்தை பார்ப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு முப்பத்தி எட்டு வயதுல தான் திருமணம் நடந்துச்சு. செல்வம், செல்வாக்கு, சினிமாவில் புகழானவர் நிலையில இருந்தும் முன்னணி நிலையிலே ஒரு கதாநாயகனாக இருந்தும் திருமணம் முப்பத்தி எட்டு வயசுல தான் நடந்தது. இப்போ அதற்கான காரணங்கள் நாம சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் ஏழாம் இடம் பங்கப்பட்டு இருக்குதா இல்லையான்றதை விஜயகாந்த் அவர்களுடைய ஜாதகத்திலே பார்ப்போம்.
இப்போ திரையிலே விஜயகாந்த் அவர்களுடைய ஜாதகம் தெரிகிறது. இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மதுரையில் பிறந்தவர். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பிறந்திருக்கிறார். அவருக்கு திருமணமானது முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே திருமணம் நடந்திருக்கு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பிறந்தவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே திருமணம் நடந்திருக்குது அப்படின்னா முப்பத்தி எட்டு வயசில் அவருக்கு திருமணம் நடந்திருக்கு. அவரது திருமணத்தை பற்றி எல்லாம் தெரியும். டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் மதுரையில் வைத்து திருமணத்தை நடத்தி வைத்தார். அது சிறப்பாக நடந்த மதுரையே கொண்டாடிய ஒரு திருமணம்ன்றது எல்லோருக்கும் தெரியும். அப்போ அப்போ தாமதமாக திருமணம் நடக்கிறதுக்கான நாம் சொல்லக்கூடிய விதிகள் அவரது ஜாதகத்திலே எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ விஜயகாந்த் அவர்கள் பிறந்தது சிம்ம லக்கணம், கன்னி ராசி. லக்கணத்திலேயே சூரியன் ஆட்சியாக இருக்கார். லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கிறார். லக்கணத்துக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசியாக வருகிறது. அப்போ அந்த ராசியிலே சனி இருக்கிறார். லக்கணத்துக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே சனி இருக்கிறார். நாம் சொல்லக்கூடிய விதி, லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்திலே பாவகிரகங்கள் இருந்துச்சுன்னா திருமணம் தாமதமாகும்னு சொல்கிறோம். இப்போ லக்கணத்துக்கு இரண்டாம் இடமான கன்னிமனையிலேயே பாவகிரகமான சனி இருக்கிறார். அதுவே ராசியாகவும் இருக்கு. ராசியில சனி இருக்கிறார். அப்ப லக்கணத்துக்கு இரண்டாம் இடமும் ராசியும் பாவகிரக தொடர்பில் இருக்கிறது. கன்னி ராசியில இருக்கக்கூடிய சனி ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப ராசிக்கு ஏழாம் இடமும் பாவகிரகத்தினுடைய தொடர்பு வந்துருச்சு. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்கார். அது ராசி. ராசிக்கு ஏழாம் இடத்தை அவர் பார்க்கிறார். அப்ப லக்கணத்துக்கு இரண்டாம் இடமும் ராசிக்கு ஏழாம் இடமும் பாவகிரகத்தினுடைய தொடர்பு. சரி, லக்கணத்துக்கு ஏழாம் இடம் எப்படி இருக்கு? லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை ஆட்சி பெற்ற விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை. அப்ப லக்னத்துக்கு ஏழாம் இடமான கும்பத்தை செவ்வாய் பார்த்து அதனுடைய தன்மை குறைக்கிறார். லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலும் செவ்வாயினுடைய பார்வை, ராசிக்கு ஏழாம் இடத்திலும் சனியினுடைய பார்வை. இப்ப ராசி லக்னம் ரெண்டுக்குமே ஏழாம் இடத்திலே பாவ கிரகங்களுடைய தொடர்பு வந்துருச்சு. சரி, இரண்டாம் இடத்திலே சனி இருக்கிறார். குடும்பஸ்தானம் பங்கமாகி இருக்கிறது. குடும்பம் அமைவதிலே தாமதமாகும். சரி, குடும்பாதிபதி எப்படி இருக்கிறார்? இப்ப லக்கணத்துக்கு இரண்டாம் வீடான கன்னிமனையினுடைய அதிபதி புதன் லக்கணத்துக்கு பனிரெண்டாம் இடத்திலே கடகத்திலே மறைஞ்சிட்டார். அப்ப ரெண்டாம் அதிபதி மறைஞ்சிட்டார் அப்படின்னா குடும்பம் அமையாது. கடகத்திலே இருக்கக்கூடிய அந்த புதனுக்கு வீடு கொடுத்த சந்திரன் புதனோட வீடான கன்னியில் இருக்கிறார். புதன் சந்திரன் ரெண்டு பேருமே பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. இப்ப இரண்டாம் அதிபதி மறைந்து மறுபடியும் ஆட்சி நிலைக்கு வர்றார். அப்ப தாமதமாக, இப்ப குடும்பம் தாமதமாக நிச்சயமாக அமையும் அப்படின்றத சொல்லுது. இரண்டாம் அதிபதியும் இரண்டாம் இடமும் பாவத்துவம் ஆகிருச்சு அப்படின்னா குடும்பம் அமையறதுல ரொம்ப சிக்கல்.
சரி, அப்போ குடும்பம் லேட் அமையும் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கிறார், பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தனையில் இருக்கிறார். இப்போ ஏழாம் அதிபதியான சனி தன் ஸ்தானத்துக்கு எட்டுல மறைஞ்சிட்டார். அப்போ தன் ஸ்தானத்துக்கு எட்டுல மறைஞ்சிட்டார் அப்படின்னா அதனுடைய காரகங்கள் அந்த ஏழாம் ஆதிபத்தியங்கள் ஏழாம் ஆதிபத்தியம் தாமதமாக கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதான்றது லக்கணத்துக்கு அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து. தன் ஸ்தானத்துக்கு எட்டுல மறைஞ்சிருந்தாலும் லக்கணத்துக்கு இரண்டாம் இடமான வரவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால தாமதமாக இழுத்தடித்து இந்த திருமணம் நடக்கும் அப்படின்றது தான். இரண்டாம் அதிபதி லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல நல்ல நிலையில இருந்ததுனால திருமணம் தாமதமாக நடைபெற்றது. சரி, அவரோட ராசிக்கு இப்போ ராசிக்கு ஏழாம் அதிபதி ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிட்டார். ஆனா அந்த ஸ்தானத்திற்கு அவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப தாமதமாக நடக்கும். இப்ப திருமணம் தாமதமாகும், ஆனா நடக்கும் அப்படின்றத சொல்லுது. அப்ப எப்ப நடக்கும், எப்படி நடக்கும்? நம்ம ஏற்கனவே அதற்கு விதியை சொன்னது போல சரியான பருவ வயதிலே இரண்டு மூன்று ஏழு பன்னிரெண்டாம் இடங்கள் இயங்கக்கூடிய தசாபுத்திகள் நடந்தாலும் இது அந்த பருவ வயதிலே இந்த திருமணம் நடக்காது. ஏன்னா இரண்டாம் இடம் இயங்குறப்ப அங்கே சனி அதை தடுப்பார். இப்போ ஏழாம் இடம் இயங்குறப்ப ஏழாம் இடத்தை செவ்வாயின் பார்வை கெடுக்கும். அப்போ பருவ வயதிலே அந்த தசைகள் நடந்தாலும் அந்த பருவ வயதிலே அது நடக்காது. இவர் தான் கொடுப்பார் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் திருமணத்தை கொடுக்க மாட்டார். மறைமுகமாக அந்த த அந்த ஸ்தானங்களோடு, நேரடியாக அந்த ஸ்தானங்களோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் கொடுக்க மாட்டார்கள். மறைமுகமாக இந்த ஸ்தானங்களோடு தொடர்பில் இருப்பவர்கள் மட்டுமே இந்த திருமணத்தை கொடுப்பார்கள். அவங்க லக்னத்துக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர்கள். இப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு திருமணம் எப்போ நடந்தது? அவருக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முப்பத்தி எட்டாவது வயதிலே திருமணம் நடந்தது. அதாவது திருமண காலத்திலே குரு தசை ராகு புத்தி சனி அந்தரம். குரு தசையிலே ராகு புக்தியிலே சனி அந்தரத்திலே திருமணம் நடைபெற்றது. குரு தசையிலே கடைசி புக்தியான குரு தசையினுடைய இறுதியிலே தான் இவருக்கு திருமணம் நடந்துச்சு. குருவினுடைய பார்வையிலே லக்னம் இருக்கிறது, மூன்றாம் இடம் இருக்கிறது, ஐந்தாம் இடம் இருக்கிறது. குரு லக்கணத்தை இயக்குகிறார். அப்ப லக்னாதிபதிக்கு தேவையானது எல்லாத்தையுமே கொடுக்கணும். ஏன்னா அந்த லக்கணத்துக்கு அவர் யோகாதிபதி. இப்ப மூன்றாம் இடத்தையும் குரு பார்த்து இயக்குகிறார். மூன்றாம் இடம் தைரிய வீரியஸ்தானம் இயங்கணும். அப்ப அந்த நேரத்திலே அவருக்கு தாம்பத்தியம் கிடைக்கணும். அடுத்து அவர் அஞ்சாம் இடத்தையும் இயக்குகிறார். அப்ப குழந்தை கிடைச்சே ஆகணும் குரு தசையிலே. ஆனா குரு தசையிலே ஏழாம் இடத்தோடு தொடர்பில் இருந்த சுக்கிர சூரிய புத்திகளிலும் இவருக்கு திருமணம் நடக்கல. சுக்கிர சூரியர்கள் ஏழாம் லக்னத்தில இருந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலும் பார்த்தாலும் அவர்களும் கொடுக்கல. ஏன்னா தாமத திருமணமாக நடக்கணும் அப்படின்றதான் அமைப்பு. ஏன்னா செவ்வாய் சனி ரெண்டு பேருமே லக்னம் ராசிக்கு ஏழாம் இடத்தோடு தொடர்பில் இருப்பதால, லக்னத்துக்கு ரெண்டுல சனி இருப்பதால தாமதமாகத்தான் நடக்கும். அவங்க கொடுக்க நினைச்சாலும் இவங்க தடுப்பாங்க. அப்ப நேரடியாக ஏழாம் இடத்தோடு தொடர்புடையவர்களினுடைய புக்தியிலே திருமணம் நடக்கவில்லை. ஐந்தாம் இடம் இயங்குது, மூன்றாம் இடம் இயங்குது அப்படின்றப்ப மூன்றாம் இடம் இயங்கக்கூடிய காலகட்டத்திலே தைரிய வீரியஸ்தானம் இயங்கக்கூடிய காலகட்டத்திலே தாம்பத்தியம் கிடைக்கணும், தாம்பத்தியம் தாம்பத்தியம் கிடைச்சாகணும். ஐந்தாம் இடம் இயங்கக்கூடிய காலகட்டத்திலே குருவும் இயங்கக்கூடிய காலகட்டத்திலே குழந்தை பாக்கியம் கிடைச்சே ஆகணும். ஆனா அதற்கு அதற்கு ஏழாம் அதிபதி ஒத்துழைப்பை கொடுக்கல. ஏன்னா சிம்ம லக்கணத்திற்கு சனி அவயோகத்தை கொடுப்பார். அதனால நேரடியாக ஏழாம் இடத்தோடு தொடர்பில் இருக்கக்கூடிய யாரும் திருமணத்தை கொடுக்கவில்லை. குரு தசையிலே ராகு புக்தியிலே திருமணம் நடந்தது. ராகு ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு எப்படி திருமணத்தை கொடுத்தார்? மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருக்கக்கூடிய ராகு நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு விதி இருந்தாலும் இந்த ராகு இருபத்தி ஏழு டிகிரியிலே தான் மகரத்திலே இருக்கிறார். ஒரு ராசியிலே ஒன்றரை வருடம் இருக்கக்கூடிய ராகு கும்பத்திலிருந்து பயிற்சியாகி மகரத்திற்கு வந்து ஐம்பத்தி நான்கு நாட்கள் தான் ஆகுது. ஏன்னா மூணு டிகிரியில தான் இருக்கிறார். அப்ப மூணு டிகிரியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அதனுடைய இருப்பு பரப்பளவான முப்பது டிகிரியில இடது பக்கம் பதினஞ்சு டிகிரி வலது பக்கம் பதினஞ்சு டிகிரின்னு வச்சுக்கிட்டோம்னா இன்னும் பனிரெண்டு டிகிரி ஏழாம் இடத்தோடு தான் தொடர்பிலே இருக்கிறார் ராகு. அப்ப ஏழாம் இடத்தோடு தொடர்பில் இருக்கக்கூடிய ராகு, சனியினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு மனைவியின் மூலமான தாம்பத்தியத்தை கொடுப்பதற்கு மனைவியை தயார் செய்தார், கலஸ்தரத்தை கொடுத்தார். ஏன்னா சனி ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்திலே மறைந்து விட்டார், ஏழாம் இடத்திற்கு மறைஞ்சிட்டார். ஆனா ஆறாம் இடத்திற்கு லாபஸ்தானம்ன்ற ஒன்பதாம் இடத்திலே இருக்கார். அப்ப ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இயங்கக்கூடிய நேரத்திலே ராகுவினுடைய ராகு ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி அந்த ஏழாம் அதிபதியாக கலஸ்தரத்தை கொடுத்தார். குருதசை ராகு புக்தியிலே சனியினுடைய அந்தரத்திலே, என சனிதானே கலஸ்தராதிபதி, ஐந்தாம் அதிபதியினுடைய தசையிலே ஏழாம் அதிபதியினுடைய வீடான ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய புக்தியிலே, ஏழாம் இடத்தோடு இன்னும் தொடர்பில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய புக்தியிலே ஏழாம் அதிபதியினுடைய அந்தரத்திலே விஜயகாந்த் அவர்களுக்கு திருமணம் நடந்தது. ஒருவருக்கு திருமணம் நடக்கணும்னு சொன்னா நாம சொன்ன நாம சொல்லக்கூடிய விதி இரண்டு மூன்று இரண்டு மூன்று ஏழு பனிரெண்டாம் இடங்கள் இயங்கணும். அதே நேரத்திலே குழந்தை ஸ்தானமான ஐந்தும் குருவும் இயங்கினால் நிச்சயமாக திருமணம் நடந்தே தீரும். ஏன்னா குழந்தை கிடைச்சாகணும்ல, அப்ப கலஸ்தரம் வந்தாகணும், மனைவி வந்தாகணும். அப்ப இந்த ஸ்தானங்கள் இயங்குகின்ற பொழுதுதான் திருமணம் நடக்கும் அப்படின்றதான் நாம சொல்லக்கூடிய அசைக்க முடியாத விதி. இப்ப கேப்டன் அவர்களுடைய ஜாதகத்துல பாருங்க, குரு தசை, குரு மூன்றாம் இடத்தையும் இயக்குகிறார், ஐந்தாம் இடத்தையும் இயக்குகிறார். அவரது பார்வை ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும் ஐ ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார். சரி, மூணு அஞ்சு இயங்கிருச்சு. அடுத்து ராகு. ராகுக்கு வீடு கொடுத்த சனி இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். ஏன்னா ராகுவுக்கு வந்து சொந்தமாக வீடு இல்லை, வீடு கொடுத்தவனை போல் செயல்படுவார். அப்போ ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ குடும்பஸ்தானம் இயங்குது. அதே நேரத்தில் அந்த ராகு ஏழாம் இடத்தோடு தான் இன்னும் தொடர்பில் இருக்கிறார். ஏழாம் இடமும் இயங்குது. அந்த சனியினுடைய அந்தரத்திலே, ராகு புக்தியிலே சனியினுடைய அந்தரத்திலே சனி இரண்டாம் இடத்திலே இருக்கிறார். சனியோடு இருப்பது பனிரெண்டாம் அதிபதி. ஏற்கனவே நம்ம சொல்றோம், ஒரு கிரகம் வேலை செய்கின்ற பொழுது அதனோடு இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய ஸ்தானங்களையும் இயக்கும், பார்க்கக்கூடிய இடங்களும் இயங்கும் அப்படின்னு. அப்ப சனியோடு இருக்கக்கூடிய சந்திரன் பன்னிரெண்டாம் அதிபதி. அதே நேரத்தில் சனிக்கு வீடு கொடுத்தவனும் பன்னிரெண்டாம் இடத்திலே தான் இருக்கிறான். இப்ப சனியால் இரண்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் இயங்குது. குருவால் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் இயங்குது. ராகு சனியால் ஏழாம் இடம் இயங்குகிறது. அப்ப இரண்டு மூன்று ஏழு பன்னிரெண்டாம் இடங்கள் இயங்குகின்ற பொழுதுதான் ஒருவருக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு நாம சொல்லக்கூடிய விதி சரியாக கேப்டன் அவர்கள் ஜாதகத்திலே பொருந்துகிறது. இந்த ஸ்தானங்கள் பாவகிரகங்களுடைய தொடர்புகளில் இருந்தால் திருமணம் தாமதமாக நடக்கும். அதே நேரத்திலே ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் தொடர்பு கொண்டு அந்த ஸ்தானாதிபதிகளும் பங்கப்பட்டு இறந்தால், மறைந்து மறைந்தோ நீசமாகியோ இருந்துச்சுன்னா திருமணம் நடக்காது. நன்றி உறவுகளே, மீண்டும் மற்றொரு நிகழ்விலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.